ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று அமுதாவின் குடிசைக்கு செல்ல சிவஞானம் முடிவு செய்து விட்டார். இன்னும் இரண்டு நாட்களில் புது பூசாரியை தேர்வு செய்து விடுவதாக குரு சிவனடியார் கூறுகிறார் என்றால் உடனே தேர்வு செய்து விடுவார். நாளையே தேர்வு செய்துவிட்டால் அமுதவர்ஷினி கை நழுவி விடுவாளே. அவளையும் அவளது அழகையும் பார்த்து பார்த்து நாடி நரம்புகளில் எல்லாம் உணர்ச்சியின் புது ரத்தம் பாய்கிறது. அவளை விட்டு விடுவதா என்ன? இன்றைய அமுதாவை வேட்டையாடி விடுவது என்று முடிவுக்கு வந்த சிவஞானத்திடம் ஒருவித பரபரப்பு தொற்றிக் கொண்டது. குரு சிவனடியார் தன் நெருங்கிய சிஷ்யர்கள் நால்வரை தனியாக அழைத்து கௌதம் பற்றி கூறி சிவஞானத்தின் வேடத்தில் அவன் இருப்பதாகவும் கூறி அவரை மிகவும் உன்னிப்பாக கண்காணிக்குமாறும் கூறிவிட்டார். இனி ஒரு தவறு நடந்துவிடக் கூடாது அல்லவா? அதில் அவர் உறுதியாகவே இருக்கிறார். அவர்களும் பெண்களை குறிவைக்கும் ஒருவன் எப்படியெல்லாம் சிந்திப்பான் என்ற கோணத்திலேயே அவரை கண்காணிக்க ஆரம்பித்தனர். அவரது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் உடனுக்குடனே சிவனடியாரை வந்து சேரவும் செய்தது. சிவஞானமும் சரி, மற்ற நான்கு சிஷ்யர்களும் சரி, எப்போதும் சிவனடியாருடனே தான் இருப்பார்கள். ஏதாவது அவசரம் வேலை என்றால் மட்டுமே அவரிடமிருந்து விலகிச் செல்வார்கள். இப்போதும் அந்த ஐவரும் குரு சிவனடியாரின் அருகில்தான் நின்று கொண்டிருக்கின்றனர். மாலை ஐந்து முப்பதை நெருங்கியதும், குருவே என்னன்னு தெரியல, வயிறு சரியில்லை, நான் சிவஞானம் கூறி முடிப்பதற்குள் போயிட்டு வாப்பா என்றார் சிவனடியார். அவர் வேகமாக அங்கிருந்து செல்ல ஒரு சிஷ்யனை கண்ஜாடை செய்து ஏவி அவரை கண்காணிக்குமாறு கூறினார் சிவனடியார். சிறிது நேரத்தில் திரும்பி வந்த சிவஞானம், குருவே இன்னைக்கு அமுதவர்ஷினி குடிசைக்கு போக வேண்டிய சிஷ்யை கிளம்பிட்டாங்க என்றார். சிவனடியார் புரியாமல் அவரை பார்க்க அவரை பின்தொடர்ந்து சென்ற அந்த சிஷ்யனும் வந்து சேர்ந்து விட்டார். சிவஞானம் கூறியதை கேட்டபடியே வந்த அந்த சிஷ்யன் இல்லை என்று தலையசைத்தான். சிவஞானத்தை பார்த்த குரு சிவனடியார், என்கிட்ட சொல்லாம எப்படி? அவர் கூறி முடிப்பதற்குள், குருவே உங்களை பாக்குறதுக்காக உங்க குடிசைக்கு தான் வந்தாங்க, வழியில என்ன பார்த்ததும் என்கிட்ட சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க, நானும் உங்ககிட்ட சொல்றதா சொல்லிட்டேன். ஓ அப்படியா, சரி நான் அமுதவர்ஷினிக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன் என்று குரு கூற, குருவே நான் சொன்னேனே என்னன்னு தெரியல, வயறு சும்மா கலக்கிட்டே இருக்கு, நான் போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கவா? அதனால என்னப்பா, நீ போய் ஓய்வு எடுத்துக்க. மற்ற சிஷ்யர்களை பார்த்த சிவஞானம், நைட் எனக்கு சாப்பிட எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் குடிசைக்கு வந்து கதவை சாத்திக் கொண்டார். குரு அமுதவர்ஷினியை அழைத்து நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறி அவளை கவனமாக இருக்குமாறு கூறி எச்சரித்தார்.
இன்னைக்கு அந்த சிவஞானம் தான் வரப்போறான் முணுமுணுத்த அமுதவர்ஷினி பாலநாகம்மாவை அழைத்தாள். பாலா, நீ உடனே என் குடிசைக்கு வாமா என்று கூற, இதோ வரேன்கா என்று கூறி அழைப்பை துண்டித்த பாலநாகம்மா கோயிலை பூட்டிவிட்டு அமுதவர்ஷினி தன் குடிசையை எட்டும் போது குடிசை வாசலில் நிற்கிறாள். அப்போது அதோ நடந்து வருகிறார் ஒரு பெண் துறவி. பாலா, அன்னைக்கு மௌன விரதம்னு சொல்லிட்டு உன் குடிசைக்கு வந்த பெண் துறவி இவங்க தானா, பார்த்து சொல்லு அமுதவர்ஷினி கூற தலையை திருப்பி பார்த்த பாலநாகம்மாவுக்கு சட்டென்று அவரை அடையாளம் தெரிந்தது. ஆமா, இவங்களே தான் அவள் கூற நடந்து வந்து கொண்டிருந்த அந்த பெண் துறவி பாலநாகம்மாவை கண்டதும் லேசாக தயங்குவதை அமுதவர்ஷினியும் பாலநாகம்மாவும் கண்டனர். பாலா, உனக்கு நேர்ந்த அந்த கசப்பான அனுபவத்தை நீ முகத்துல காட்டிக்காத. இந்த துறவிக்கு நல்ல பாடம் புகட்டி அனுப்பிடுற அமுதா கூற, சரிக்கா என்ற பாலநாகம்மா தன் மனதில் இருக்கும் அந்த கசப்பான நிகழ்வுகளின் நிழல் கூட முகத்தில் தெரியாதபடி புன்னகையை உதட்டில் ஒட்ட வைத்துக் கொண்டு நின்றாள். அவளது அந்த புன்னகையை கண்டதும் பெண் துறவியின் முகம் மலர்ந்தது. அவர்களை நெருங்கிவிட்ட பெண் துறவியும் முகமலர சிரித்தபடியே ஒரு கார்டை எடுத்து இருவருக்கும் காட்ட அதில் எழுதியிருந்ததை இருவரும் வாசித்தனர். நான் மௌன விரதம், என்கிட்ட யாரும் பேச வேண்டாம் என்று அந்த கார்டில் எழுதியிருந்தது. நீங்க இன்னைக்கு மௌன விரதமா என்று கேட்டாள் பாலநாகம்மா. ஆம் என்று தலையை அசைத்தார் துறவி. நீ என்ன இங்க என்று கைஜாடையில் அவர் கேட்க, சும்மா அக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றாள். இதற்கிடையில் அமுதா குடிசையை திறந்திருந்தாள். நீங்க எப்பவுமே மௌன விரதம் இருப்பீங்களா அமுதவர்ஷினி கேட்க, ஆம் என்று தலையசைத்தார் துறவி. உங்க பேர் என்ன? இதை சிவஞானம் எதிர்பார்க்கவில்லை. மௌன விரதம் என்று கூறிவிட்டால் வேறு எந்த பிரச்சனையும் வராது என்பது அவரது அனுபவம். ஆனால் இன்று அனைத்தும் விபரீதமாக நடக்கிறது. உள் உணர்வு ஏதோ எச்சரிக்கவே செய்கிறது. ஆனாலும் அமுதா மீது மேயும் விழிகள் அவள் அழகை அவர் மனதில் பதித்து ஆசையை தூண்ட, எப்படியும் சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் பேனா என்று கைஜாடை செய்தார். எங்க பேனா இல்ல என்று கூறிய அமுதா பாலநாகம்மாவை பார்த்தாள். பாலா, எங்க பக்கத்துல ஒரு கடை இருக்கு, நீ போய் ஒரு பேப்பர் பேனா வாங்கிட்டு வந்துடு. பாலா வாங்கிட்டு வந்துடுவா, நீங்க எழுதி காட்டுங்க என்று அமுதா கூற, இவ விடமாட்டா போல இருக்கே, இவளுக்கு என் மேல ஏதாவது சந்தேகம் வந்திருக்குமோ? சந்தேகம் வந்தா வரட்டும், இன்னைக்கு இவளை முடிச்சிட போறேன்ல, ரெண்டு நாள்ல இவ இங்கிருந்து கிளம்பிடுவா, அப்புறம் இவளால எந்த பிரச்சனையும் இல்ல, அப்புறம் எதுக்கு நான் பயப்படணும் என்று மனதில் நினைத்து கொண்ட சிவஞானம் அமைதியாக நிற்க பேப்பர் பேனாவும் வந்து சேர்ந்தது. அதை வாங்கி தன் பெயர் கௌரி என்று எழுதி காட்டினார்.
உங்களை நான் ஆசிரமத்துல பார்த்த நினைவே இல்லையே. அமுதா அடுத்த கேள்வியை கேட்க பதறி போனவர் மீண்டும் அந்த காகிதத்தில் எழுத ஆரம்பித்தார். அவர் எழுத எழுத அமுதாவும் பாலநாகம்மாவும் அதை வாசிக்க ஆரம்பித்தனர். நான் எப்பவுமே மௌன விரதத்துல இருப்பேன். அதனால என் குடிசையிலிருந்து நான் அதிகம் வெளியே வர்றதில்ல. அதனால நீங்க என்ன ஆசிரமத்துல பாக்குற வாய்ப்பும் ரொம்ப கம்மி. ஓ, அப்படியா என்றாள் அமுதா. அக்கா, நான் கிளம்புறேன் என்று கூறிய பாலநாகம்மா உதட்டை மட்டும் அசைத்து பத்திரங்கா என்றாள். கண்களால் சரி என்றாள் அமுதா. பாலநாகம்மா அங்கிருந்து மனமில்லா மனமோடுதான் நகர்ந்தாள். துறவியை அழைத்துக் கொண்டு அமுதவர்ஷினி குடிசைக்குள் வந்தாள். அதற்கு முன் கௌதம் வலையில் வீழ்ந்து விட்டான் என்று அதர்வாவுக்கு மெசேஜும் செய்திருந்தாள். வெளியே நிரஞ்சனோடு சென்றிருந்த அதர்வா நிரஞ்சனிடம் சில விஷயங்களை கூறி ஆசிரமத்திற்கு அனுப்பிவிட்டு விரைந்து குடிசைக்கு வந்தான். ஆள் நடமாட்டம் இல்லை என்பதை உறுதிப்படுத்திய பிறகு தனக்கான ரகசிய கதவை திறந்து கொண்டு அந்த அறைக்குள் வந்து விட்டான். ஓலை குடிசையில் அமைக்கப்பட்டிருக்கும் ஓலை அறை அல்லவா? ஓலைகளின் இடையே அமுதவர்ஷினியின் குடிசைக்குள் என்ன நடக்கிறது என்று கவனித்தான் அதர்வா. ஒரு பாயை விரித்து அதில் அமர்ந்திருக்கும் பெண் துறவி விழி மூடி ருத்ராட்ச மாலையை உருட்டி கொண்டிருக்கிறார். அந்த பெண் துறவியை பார்க்கும் போதே அது மீசை இல்லாத கௌதம் என்று தெளிவாகவே தெரிகிறது. பெரிய கொண்டை ஒன்றை தலையில் சுற்றி வைத்து ருத்ராட்ச மாலைகளை கழுத்தில் அணிந்து காவி உடையில் பக்தி பழமாக அல்லவா காட்சியளிக்கிறான். இவன் ஒரு ஆண் என்றோ ஒரு குற்றவாளி என்றோ யாரும் நினைக்க மாட்டார்கள். அவன் வளர்த்தி வைத்திருந்த தாடி வெறும் போலி என்பது இப்போது புரிகிறது. ஆனால் தலைமுடி அதை அல்லவா அவன் தலையில் சுற்றி வைத்திருக்கிறான். அது உண்மையாகவும் போலியாகவும் இருக்க வாய்ப்பிருக்கிறது. சரி, என்னதான் நடக்கிறது என்று பார்க்கலாம். அமைதியாக தரையில் அமர்ந்து நடப்பவற்றை வேடிக்கை பார்த்தான் அதர்வா. அமுதவர்ஷினியும் தன் பாயை எடுத்து விரித்து தன் பங்குக்கு பகவத்கீதையை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தாள். இரவு எட்டு மணி வரை அங்கு அமைதி. எட்டு மணி ஆனதும் கூழ் காய்ச்சி தனக்கும் துறவிக்கும் இரு பாத்திரங்களில் எடுத்து வந்த அமுதவர்ஷினி ஒரு பாத்திரத்தை துறவியிடம் கொடுக்க புன்னகையோடு அதை வாங்கி கொண்ட துறவி குடிக்க தண்ணீர் என்று கைஜாடை செய்ய அமுதவர்ஷினி தன் பாத்திரத்தை கீழே வைத்துவிட்டு சமையல் அறைக்கு சென்றாள். அவள் கண்ணிலிருந்து மறைந்ததும் சட்டென்று தன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த பொட்டலங்களை வெளியே எடுத்த துறவி அவசர அவசரமாக இரண்டையும் பிரித்து அதை அமுதவர்ஷினியின் கூழ் பாத்திரத்தில் போட்டு ஒரு கலக்கு கலக்கிவிட்டு எதுவும் அறியாதவர் போல் அமைதியாக அமர்ந்திருக்க அமுதாவும் தண்ணீரோடு வந்தாள். தண்ணீரை வாங்கி பருக ஆரம்பித்த துறவியின் விழிகள் அமுதாவின் மீதுதான் இருக்கிறது. கூழ் சூடாக இருப்பதால் கூழை ஸ்பூன் வைத்து கிண்டி ஆற்றிய அமுதா, பயங்கர பசிங்க, இது ஆறுற வரைக்கும் காத்திருக்கிற பொறுமையெல்லாம் எனக்கு இல்ல. தண்ணியில வச்சு ஆத்தி எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறி கூழ் பாத்திரத்தோடு சமையல் அறைக்குள் வந்தவள் கொண்டு வந்த கூழை அப்படியே மூடி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு தயாராக வைத்திருந்த அதே போன்ற கூழ் பாத்திரத்தில் இருக்கும் கூழை எடுத்து சிறிது நேரம் ஸ்பூனை வைத்து அங்கும் இங்கும் கிண்டிவிட்டு அந்த பாத்திரத்தோடு வந்து தன் பாயில் அமர்ந்து கொண்டாள். அவள் கூழ் பருக ஆரம்பித்ததும் அதை பார்த்து சிரித்தபடியே கூழை பருகி முடித்த கௌதம் பாத்திரத்தை கீழே வைக்க அமுதாவும் பருகி முடித்த கூழ் பாத்திரத்தோடு எழுந்து கொள்ள லேசாக அவள் தடுமாறிதான் போனாள். அதை கண்டு தான் கொடுத்த மருந்துதான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று கௌதம் நினைத்து கொண்டான். குனிந்து கௌதம் கீழே வைத்த பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு சென்றவள் பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் செய்து வைத்துவிட்டு சமையல் அறையையும் சுத்தம் செய்துவிட்டு வந்து பாயில் அமர்ந்து மீண்டும் பகவத்கீதையை எடுத்து வைத்து வாசிக்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே தூக்கம் விழிகளை தழுவ அவள் பகவத்கீதையை அப்படியே மூடி வைத்துவிட்டு பாயில் சாய்ந்தாள். சிறிது நேரம் அமைதியாக இருந்த கௌதம் மெல்ல தன் பாயிலிருந்து எழுந்து அமுதவர்ஷினியின் பாயின் அருகில் வந்து விழிமூடி படுத்திருக்கும் அவளது அழகை கண்களால் புசித்தவன் இடுப்பில் சொருகி வைத்திருந்த அந்த கைக்குட்டையை எடுத்து அமுதவர்ஷினியின் தலையணையின் அடியில் வைத்தான். அதன் பிறகு அமுதவர்ஷினியின் அருகில் அமர்ந்தவன் மெதுவாக அவள் கன்னத்தில் தட்டி அவளுக்கு நினைவிருக்கிறதா என்று பரிசோதித்தான். அவள் ஆடவும் இல்லை, அசையவும் இல்லை. அவள் மயங்கிவிட்டாள் என்று நினைத்தவன் அவள் கன்னத்தை மெல்ல வருடியபடியே குனிந்து அவள் உதட்டை நெருங்க அவன் தோளில் அந்த கரம் வந்து வீழ்ந்தது. பதறி அடித்துக் கொண்டு அவன் திரும்பி பார்த்தான். கோபமாக நிற்கிறான் அதர்வா. அவனை கண்டு நடுங்கியவன் சட்டென்று துள்ளி எழ அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். வீழ்ந்த அடியில் அவன் பாயில் சாய அவன் கொண்டு வந்து மறைத்து வைத்திருந்த கைக்குட்டையை எடுத்து அவன் முகத்தில் அழுத்தினாள் அமுதா. அவன் விழிகள் மெல்ல மெல்ல மூடி அவன் மயக்க நிலைக்கு சென்று விட்டான். கௌதம் கண் விழிக்கும் போது ஆசிரமத்தில் குரு சிவனடியாரின் முன்னால் இருக்கிறான். நடந்ததை ஒரு முறை நினைத்து பார்த்தான். மாட்டிக்கொண்டோம் என்பதை புரிந்து கொண்டவன் துள்ளி எழ முயலும் போதுதான் அவனது கைகளும் கால்களும் கட்டுண்டு கிடப்பதை கண்டான். ஆசிரமத்தில் இருப்பவர்களில் மிகவும் முக்கியமான பதினைந்து பேர் மட்டுமே அங்கு கூடியிருந்தனர். அதில் ஐந்து பெண் துறவிகளும் இருக்கிறார்கள். அனைவரின் விழிகளிலும் கோபம் கொப்பளிக்கிறது. புனிதமான ஆசிரமத்தை உன்னுடைய காம இச்சையை தீர்த்துக்கிற இடமா நீ பயன்படுத்திக்கிட்ட, உன்னை எப்படி மன்னிச்சு விடுறது? கோபமான சிவனடியாரின் குரலை கேட்டு அவரை அலட்சியமாக பார்த்தான் கௌதம். இன்னும் கொஞ்ச நாள்ல செத்து போற உனக்கு இவ்வளவு கோபம் ஆகாதுடா. அவன் முணுமுணுக்க, நீ உதட்டு அசைக்கிறதுல இருந்தே என்ன பேசுறன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியும். எனக்கு அப்படி ஒரு திறமை இருக்குன்ற விஷயம் உனக்கு தெரியும்ல?
அலட்சியமாக அவன் சிரிக்க, நீ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டு இருந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதை நான் எப்பவும் நிறுத்திட்டேன். அதை நான் நிறுத்திட்டேனே தவிர அதை உனக்கு கொடுக்கறத நான் இது வரைக்கும் நிப்பாட்டல. அதை கேட்டு அதிர்ந்தான் கௌதம். என்னடா அப்படி பாக்குற? நீ எந்த விஷத்தை அவருக்கு கலந்து கொடுத்தியோ அந்த விஷத்தை அப்படியே உனக்கு கொடுத்துட்டு நீ கொண்டு வந்த ஊ சாப்பாடை தான் அவர் இத்தனை நாள் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவரு மாற்று மருந்தையும் எடுத்துக்கிட்டாரு. இப்ப அவரு பூர்ண ஆரோக்கியமா இருக்காரு. அதர்வா கூறியதை கேட்டு கௌதம் அடிமுடி நடுங்கினான். சிவனடியாரை வைத்தே தான் இங்கிருந்து தப்பித்து விடலாம் என்றுதான் அவன் நினைத்தான். அவரது உயிருக்கு ஆபத்து, அவரை காப்பாற்ற தன்னால் தான் முடியும் என்று கூறி இங்கிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தவனுக்கு பேரிடி. அனைத்தும் கைமீறி போய்விட்டது என்பது அவனுக்கு அப்போதுதான் புரிந்தது. பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.